கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஏழாம் திருநாள், மூலா நட்சத்திரம், Dhanushu ராசி, நவமி திதி, வளர்புறை, ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம். அதுலேயுமே இன்றைய நாள் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தைலம் தடவிட்டு போங்க, பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். மூலா நட்சத்திரம்ங்கிறது கேத்துவுடைய நட்சத்திரம். தெய்வத்தில் ரொம்ப முக்கியமாக ஆஞ்சநேயர் வழிபாடு சால சிறந்தது. அந்த கேத்து ஹஸ்த நட்சத்திரத்தில் போகிறதுனால உங்கள் வீட்டு பக்கத்தில் கூடிய ஆஞ்சநேயரோட கோவிலுக்கு போய் ஒரு பால் ஒன்று அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா சகல விதமான தோஷங்கள், டிப்ரெஷன், மன வருத்தம், கஷ்டங்கள், தடைகள் எல்லாமே நிவர்த்தி செய்வார். இன்னொன்று, குரு பார்வையில் இருக்கனால நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் கண்டிப்பாக வேலை செய்யும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான நாள். முழுக்க முழுக்க இந்த நாள் முழுக்க நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம், ஆன்மீகம் இந்த மாதிரி விஷயங்கள்ல நாட்டம் அதிகரிக்கும். நிறைய பேருக்கு திடீர் பிரயாணங்கள் இருக்கும். மனசுக்கு ஆத்மார்த்தமான சிந்தனைகள் மேலோங்கக்கூடிய அற்புதமான நாள். ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருநீல நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வுன்னு உட்காந்து திங்க் பண்ணுவீங்க. இரவு நேரத்தில் உட்காந்து திங்க் பண்ணி நெக்ஸ்ட் டே மார்னிங் அதை செயல்படுத்துவீங்க. நிறைய பேருக்கு கழிவுகள் போகக்கூடிய பாதைகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். சில பேருக்கு சளி தொந்தரவுகள் நிவர்த்தி ஆகும். சில பேருக்கு கால் நரம்புகள், ஸ்கியாட்டிக்கா நர்வுன்னு சொல்லுவோம், அதெல்லாம் பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் ஓரளவுக்கு ஹேண்டில் பண்ண முடிய லெவலில் இருக்கும். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன மருத்துவம் எடுத்துக்கொள்வது நல்லது. ரொம்ப முக்கியமாக ஸ்டீமிங் பண்ணுறது இன்றைய நாள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மூக்கில் வந்து ஸ்டீம் போச்சுன்னா அது பேர் கேது கனெக்ட் ஆகும். அதனால் பொதுவாக தலை, மூளை, ரத்தம், சதை, நாழம் இதெல்லாம் வந்து கிளியர் ஆகும்னா பொதுவாகவே ஸ்டீம் பாத் எடுக்கணும்னு சொல்லுவோம். அது இன்றைய நாள் நீங்கள் எடுக்கும் பொழுது உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும்.
விநாயகரை மனசார வணங்குங்க, நல்லா இருப்பீங்க. வயலட் கலர் யூஸ் பண்ணுங்க. மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, கல்யாணம் ஆகாது இருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மூலியமாக நல்ல ஒரு வரன் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கெமிக்கல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஆன்மீக தொழில் செய்கிறவங்க, தான தர்மங்கள் செய்யக்கூடிய வேலைகள் இருக்கிறவங்க, அலைந்து திரிந்து செய்யக்கூடிய பஸ் கண்டக்டர்ஸாக இருக்கலாம், பஸ் டிரைவர்ஸாக இருக்கலாம், கேப் டிரைவர்ஸாக இருக்கலாம், பொதுவாக டிரைவராக இருக்கலாம், கொரியர் சர்வீஸில் இருக்கிறவங்களா இருக்கலாம், இல்லை ஃபுட் டெலிவரி பண்ணக்கூடிய ஆளாக இருக்கலாம். இந்த மாதிரி அலைஞ்சிட்டே இருக்கக்கூடிய ஆட்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள், கொஞ்சம் லாபமும் கூடி கொடுக்கும். அதுக்கும் மேலே தெய்வம் மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ரொம்ப யோகமாக இருக்கக்கூடிய நாள். நிறையா பேருக்கு இன்றைய நாள் வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மூலியமாக லாபத்தையும் அனுகிரகத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆறாம் இடத்துல பொதுவாக சந்திரன் தொடர்பு இருக்கும் பொழுது ருணம் ரோகம் சத்ரு அது கேது கனெக்ட் ஆகும் பொழுது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் எடிட்டிங் பண்ணுறீங்களோ, யாரெல்லாம் வந்து அனலிட்டிக்ஸ் பார்க்குறீங்களோ, டெஸ்டிங் பண்ணுறீங்களோ, குவாலிட்டி இன்சூரன்ஸ் இல்லைன்னா குவாலிட்டி சர்வீஸ், குவாலிட்டி அஷூரன்ஸ் இந்த மாதிரி வேலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். நிறையா பேருக்கு இன்றைய நாள் வந்து வயிறு உபாதைகள் வந்து நிவர்த்தி ஆகும். ஆனால் பெரிய பாதிப்பு கிடையாது. சில மருத்துவ குணங்கள் இருக்கக்கூடிய செடிகளை இந்த நாள் நீங்கள் எடுத்துக்கொள்வீங்க. மெயினாக துளசி தலானி அப்படின்னு சொல்லுவோம். துளசி தீர்த்தத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லா இருப்பீங்க. ஹயக்ரீவர் வழிபாடு இல்லை கிருஷ்ணர் வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் கேது அருமையான பாட்டு கேட்பீங்க உட்காந்து. அதுவும் தெய்வத்துடைய பாட்டா கேட்கறது. கேது நட்சத்திரம் கனெக்ட் ஆச்சுன்னா விநாயகருடைய பாட்டு, இல்லைன்னா ஆஞ்சநேயருடைய பாட்டு. நிறைய இடங்களுக்கு பாத யாத்திராக சென்று பார்த்துட்டு வருவீங்க. குழந்தைகளுக்கு இந்த அறிவு கூர்மை, ஞானம், அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் இதெல்லாம் ரொம்ப ஆர்வம் கொடுக்கக்கூடிய நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க சந்தோஷம், இணக்கம், காதல் இந்த மாதிரி விஷயங்கள் தான் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் இருக்கும். வேலையை கொஞ்சம் பாருங்கள். வேலை கொஞ்சம் பார்த்தா தான் உங்க ச சம்பளம் வரும். அதனால் அதில் மட்டும் கோட்டை விட்டுறாதீங்க, மற்றபடி நல்லாயிருக்கும். மிகவும் யோகமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பஞ்சமுகி ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நாலாம் இடம்னா அது பேர் சுகஸ்தானம். அதில் கேது கனெக்ட் ஆகும்போது சுகத்தை இழக்க வேண்டிய நிலைமை. காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம். அதனால் சொந்த ஊரில் இருக்கக்கூடிய கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க.
நிறைய பேர் கெமிக்கல் சம்பந்தப்பட்ட உற்பத்தியாளர்களுக்கு நல்லாயிருக்கும். கெமிக்கல் வேலைகள் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். பேங்க்கில் தப்பு கண்டுபிடிக்கக்கூடிய வேலைகள் அதெல்லாம் ரொம்ப யோகமாக இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஏதோ இடத்துல ஒரு சின்ன ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் குரு பார்வை இருக்குன்னா அந்த டிஸ்டர்பன்ஸ் ரொம்ப பெருசாக இருக்காது. ஒரு ஒரு தப்புமே ரிலேஷன்ஷிப்பில் எப்படி நடக்குதுன்னு கண்டுபிடிச்சு அதை சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள், நம்மளை நம்ம திருத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், செல்ஃப் இன்ட்ராஸ்பெக்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிரவுன் நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்ஃபேக்ட் இன்றைய நாள் நீங்கள் தான் சைக்காலஜிஸ்ட். யாரை பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும் அவங்களுக்கு எப்படி எந்த பிரச்சனை எப்படி வரும், எதனால் இந்த இவ்வளோ அளவுக்கு பிரச்சனையை பார்க்குறாங்க, இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து நீங்கள் பக்கத்துல இருந்து பார்த்து முடிச்சு கொடுக்குவீங்க. நிறைய பேருக்கு பெரிய ஏற்றங்களை கொடுக்கும். மன சந்தோஷம் ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே பெரிய அளவுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். மன சந்தோஷம் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் சின்ன ஒரு ட்ராவல், ஒரு சின்ன வாக் போயிட்டு வந்து ஒரு சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய நாள். நிறைய பேருக்கு நல்ல செய்திகள் வரக்கூடிய அற்புதமான நாள். ஏகதந்தன் விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கிளிப்பச்சை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு நீங்கள் பேசினா போதும் அது ஜெயிக்கும். நீங்கள் பேசுறது எல்லாமே ரகசியம்தான். ரெண்டு நாள் நீங்கள் பேசுறது எல்லாமே ஒரு சாமியார் மாதிரி தான் பேசுவீங்க. அறிவு கூர்மை ரொம்ப அதிகமாக அல்லது ஞானத்தை ஞான உபதேசம் செய்யக்கூடிய பேச்சாக தான் இன்றைய நாள் அதிகமாக இருக்கும். நிறைய பேருக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், சண்டைகளுக்கு காரணம் என்னன்னு சொல்லி உட்காந்து பேசி ஒரு பஞ்சாயத்து வந்து முடிச்சு கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். விவகாரங்களில் நல்ல செலவுகள், சுபவிரயங்கள் வரக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேர் தீர்த்த யாத்திரைகள் போகிறதுக்கு, கோவில்களுக்கு போகிறதோ உட்காந்து டிக்கெட் போடுவீங்க. இதெல்லாம் பண்ணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய வராகி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Dhanushu ராசி நண்பர்களுக்கு அற்புதமாக இருக்கக்கூடிய நாள். ஏன்னா லக்னத்தில் சந்திரன், சந்திரன் நின்ற நட்சத்திரம் கேது, குருவுடைய பார்வை அடி துவம்சம் பண்ண போகிறது. உங்களுக்கு தெய்வ அனுகிரகம் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லலாம். இயல்பாகவே சில ஜாதகங்களுக்கு குரு பார்வை இருக்கும், அதை சொல்லிட்டு இருக்கேன் நான். இன்னொன்று, குருவுடைய வீடுங்கிறதுனால பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள். கோபதாபங்களை யாரவே தவிர்க்கணும். சின்ன விஷயத்தை கூட பெருசு பண்ணாமல் தவிர்த்துட்டு போகிறது நல்லது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறையா பேருக்கு நல்ல எண்ணங்கள் கூடி வரக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஆன்மீக எண்ணங்கள் கூடி வரும். எதனால் பிரச்சனைகள் நடக்குது, ஏன் நடக்குது, எப்படி நம்ம அதை தவிர்க்க முடியும், வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, அவங்களுடைய ஹெல்ப்பு, அவங்களோட சப்போர்ட்டு, ஒரு உதவி, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிரவுன் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்தில் கேது இருக்கனால தூக்கமின்மை, தேவையில்லாத ஓவர் திங்கிங், கிரியேட்டிவிட்டியை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். கேத்துனா ரீல்ஸு ரீல்ஸ் பார்க்கறது கம்மி பண்ணிக்கணும். எல்லாத்துலேயுமே வந்து நம்ம ரிவர்ஸில் பார்ப்போம் பார்த்தீங்கன்னா, ரீல்ஸ்னால் மேலே தூக்குனா கட் ஆகிடும், கீழே அப்படியே மேலே டக்கு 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 டக்குன்னு இது பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா சுப் ஸ்வைப் பண்ணிங்கன்னா ரீல்ஸ் பார்ப்பீங்க. அந்த மாதிரி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் பார்த்துக்கேன். நிறைய பேருக்கு இந்த கழிவுகள் போகக்கூடிய பாதை மறைவு பகுதிகளில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாகும். நல்ல செலவுகள் செய்யக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜேஸ்வரி வழிபாடு, ராஜ ராஜேஸ்வரி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவங்கவுங்க அவங்கவுங்க பிரச்சனையை பார்த்துக்கிறாங்க, எனக்குன்னு யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க, எனக்கு எந்த சப்போர்ட்டுமே இல்லை. இன்ஃபேக்ட் மற்றவங்க நல்லா இருக்கும் பொழுது நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுவாங்க. சனி வக்கரமாக இருக்கும்போது இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் அதிகமாக வரும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கோபதாபங்களை அறவே தவிர்ப்பது நல்லது. ரிலேஷன்ஷிப்பில் சில பிரச்சனைகள் வந்தாலும் அது ஓரளவுக்கு உட்காந்து பேசி முடிச்சுக்கிறது நல்லது. நிறைய விஷயங்களில் சின்னதாக ஹேண்டில் பண்ணி முடிச்சுக்கிறது நல்லது. பெரிய பாதிப்புகள் கொடுக்காம பார்த்துக்கிறது நல்லது. நீங்கள் மிகவும் யோகமான மனிதராக இருக்கணும்னா இன்றைய நாள் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஓரளவுக்கு பணம் வர வேண்டியதுன்னா அது வரும். நல்ல நாளாக இன்றைய நாள் இருக்கப்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். ராசியா நிறம் கருநீல நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பத்தாம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்து தொழில வளர்ச்சியை கொடுப்பார். கேது நட்சத்திரம் இருக்கனால தொழிலில் சின்ன சின்ன முடக்கம், சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தெய்வத்துடைய அனுகிரகத்தின் மூலியமாக கொடுப்பார். ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் கோவில்கள், பூஜை புனஸ்காரங்கள், தான தர்மங்கள், நல்ல இடத்துக்கு போயிட்டு வருது, ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வருது, இந்த மாதிரி எண்ணங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். இன்ஃபேக்ட் நிறைய பேருக்கு வேலை பார்க்குறது இன்ட்ரெஸ்ட் இருக்காதுன்னே சொல்லலாம். ஏதாவது சம்மந்தமெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறது, எப்போவோ நடந்த விஷயத்தை பற்றி ரொம்ப பெருசாக பேசிகிட்டு இருக்கிறது, இதுதான் பண்ணுவீங்க. ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எது நீங்கள் பண்ணாலும் சரி கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக பண்ணுறது நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துளசி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசி நிறம் கரும் பச்சை நிறம். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்கு, யாருக்கு தான் நல்லா இருக்கு அப்படின்னு கேட்டோம்னா அதில் முதல் ராசி லக்னம் Simmam, இரண்டாவது Dhanushu, மூன்றாவது Mesham. மற்றபடி எல்லாருக்குமே நல்லா இருக்கு. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோன்னு குண்வந்தோ ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.